குற்றாலத்தில் நாய்கள்லாம் விளையாடுறத பார்த்தோம். இந்த வீடியோவில் அதை பார்க்குறோம் நம்ம. எவ்வளோ அந்யோன்யமாக சண்டை போட்டுக்கிற மாதிரி விளையாண்டுக்குது. இதுலேயும் பார்த்தீங்கன்னா தங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய பகைமையை அந்த விளையாட்டு மூலமாகவே தீர்த்துக்குதுங்க அது. இதே இது நம்ம பெரியவங்க முன்னோடியர்களாக இருந்தவங்கெல்லாம் என்ன செய்வாங்கன்னா திட்டுவாங்க ஒரு நெறிப்படுத்துவதற்காக. திரும்ப தன்னுடைய பணிக்குன்னு வரும் பொழுது தகப்பனாக இருந்தால் மகன்கிட்ட என்ன உறவோ அந்த உறவோடு இருப்பாங்க. இவ்வளோ பாட்டியாக இருக்காங்க பேரங்கிட்ட அந்த உறவோடு இருப்பாங்க. தவறை சுட்டி காட்டுவாங்க அதில். ஆனால் தண்டனையும் கொடுப்பாங்க. ஆனால் அரவணைத்து செல்வார்கள். அந்த பெரியோர்களை இழந்ததினால தான் நம்ம வந்து இன்றைக்கி மனதளவில் மன அழுத்தத்திற்கு உள்ளாகிறோம். பாருங்களேன், எவ்வளோ அருமையாக அந்த விளையாடி தன்னுடைய மனது அந்த இறுக்கத்தை வந்து போக்கிக்குதுன்னு. இயற்கையோடு இருக்கிறதுல இதுதான் ஒரு சிறப்பு.
வந்துட்டாங்க பாருங்க.
அனைவரும் இயற்கையோடு பயணிப்போம். வாழ்க நலமாக, வாழ்க வளமாக, வாழ்க குணமாக இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
ம்.
கண்டு களியுங்கள்.